தொடக்கம் மூலாதாரம். ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌ வம் நம சம் நம ஷம் நம சம் நம கோதோபரி மூலாதாரே சருத்தல கமல. ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌ வம் நம சம் நம ஷம் நம சம் நம கோதோபரி மூலாதாரே சதுர்த்தல கமலே. ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌ வம் நம சம் நம ஷம் நம ஜம் நம கோதோபரி மூலாதாரே சதுர்த்தல கமலே. ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌ வம் நம சம் நம ஷம் நம சம் நம கோதோபரி மூலாதார சதுர்த்தல கமல. ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌ வம் நம சம் நம ஷம் நம சம் நம கோதோபரி மூலாதாரே சதுர்த்தல நம கமல. சுவாதிட்டானம். ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌ பம் நம பம் நம யம் நம ரம் நம லம் நம லிங்கே மூலேஸ்வரா திஷ்டான ஷட்தல கமலே. ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌ பம் நம பம் நம யம் நம ரம் நம லம் நம லிங்கே மூலேஸ்வர திஷ்டான ஷட்தல கமலே. ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌ பம் நம பம் நம யம் நம ரம் நம லம் நம லிங்கே மூலேஸ்வர திஷ்டான ஷட்தல கமலே. ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌ பம் நம பம் நம யம் நம ரம் நம லம் நம லிங்கே முனீஸ்வர் திஷ்டான ஷட்தல கமலே.
மணிப்பூரகம். ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சௌ டம் நம டம் நம நம் நம தம் நம தம் நம தம் நம தம் நம நம் நம பம் நம பம் நம. நாபலி மணிப்பூரே தசத்தல கமலே. ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சௌ டம் நம டம் நம நம் நம தம் நம தம் நம தம் நம தம் நம நம் நம பம் நம பம் நம. நாபலி மணிப்பூரே தசத்தல கமலே. ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சௌ டம் நம டம் நம நம் நம தம் நம தம் நம தம் நம தம் நம நம் நம பம் நம பம் நம. நாபலி மணிப்பூரே தசத்தல கமலே. ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சௌ டம் நம டம் நம நம் நம தம் நம தம் நம தம் நம தம் நம நம் நம பம் நம பம் நம. நாபலி மணிப்பூரே தசத்தல கமலே. ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சௌ டம் நம டம் நம நம் நம தம் நம தம் நம தம் நம தம் நம நம் நம பம் நம பம் நம. நாபலி மணிப்பூரே தசத்தல கமலே. அநாகதம். ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சௌ கம் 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 ஙம் சம் சம் I'm ஜம் ஞம் நம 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 நம. இருதய ஹரை தேத்துவாத சதல கமலே. ஓம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சௌ கம் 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 ஙம் சம் சம் ஐம் ஜம் ஞம் நம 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 நம. இருதயே ஹரை ஹத்தேத்வாத சதல கமலே. ஓம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சௌ கம் இக்கம் கம் இக்கம் ஙம் சம் சம் ஐம் ஞம் ஞம் நம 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 நம. இருதயே ஹரை ஆதேத்வதா சதல கமலே. ஓம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சௌ கம் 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 ஙம் சம் சம் ஐம் ஜம் ஞம் நம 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 நம. இருதயே ஹரை அதேத்வாத சதல கமலே. ஓம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சௌ கம் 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 ஙம் சம் சம் ஐம் ஜம் ஞம் நம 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 நம. இருதயே ஹரை அதேத்வாத சதல கமலே. ஓம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சௌ கம் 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 ஙம் சம் சம் ஐம் ஜம் ஞம் நம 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 நம. இருதயே ஹரை அதேத்வாத சதல கமலே. ஓம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சௌ கம் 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 ஙம் சம் சம் ஐம் ஜம் ஞம் நம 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 நம. ஓம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சௌ கம் இக்கம் கம் கம் ஙம் சம் சம் ஐம் ஞம் ஞம் நம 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 நம. இருதயே ஹரை அதேத்வாத சதல கமலே.
விசுத்தி. ஓம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சவ் ஹம் நம ஆம் நம நம ஈம் நம ஹூம் நம ரும் நம ரூம் நம லும் நம லூம் நம ஹௌம் நம ஹம் நம ஹ நம கண்டே விசுத்தி சக்கரே சோட சதல கமலே. ஓம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சவ் ஹம் நம ஆம் நம நம ஈம் நம ஹூம் நம ரும் நம ரூம் நம லும் நம லூம் நம ஹௌம் நம ஹம் நம ஹ நம கண்டே விசுத்தி சக்கரே சோட சதல கமலே. ஓம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சவ் ஹம் நம ஆம் நம நம ஹீம் நம ஹூம் நம ரும் நம ரூம் நம லும் நம லூம் நம ஹௌம் நம ஹம் நம ஹ நம கண்டே விசுத்தி சக்கரே சோட சதல கமலே. ஓம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சவ் ஹம் நம ஆம் நம நம ஹீம் நம ஹூம் நம ரும் நம ரூம் நம லும் நம லூம் நம ஹௌம் நம ஹம் நம ஹ நம கண்டே விசுத்தி சக்கரே சோட சதல கமலே. ஓம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சவ் ஹம் நம ஹாம் நம நம ஹீம் நம ஹூம் நம ரும் நம ரூம் நம லும் நம லூம் நம ஹௌம் நம ஹம் நம ஹ நம கண்டே விசுத்தி சக்கரே சோட சதல கமலே.
ஆங்ஜை ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சவ் ஹம் நம ஷம் நம புருவோர் மத்தியே ஆக்ஜா சக்கரே. ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சவ் ஹம் நம ஹாம் நம ஷம் நம. ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சவ் ஹம் நம ஷம் நம புருவோர் மத்தியே ஆக்ஜா சக்கரே. ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சவ் ஹம் நம ஹாம் நம ஷம் நம. ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சவ் ஹம் நம ஷம் நம புருவோர் மத்தியே ஆக்ஜா சக்கரே. ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சவ் ஹம் நம ஹாம் நம ஷம் நம. ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சவ் ஹம் நம ஷம் நம புருவோர் மத்தியே ஆக்ஜா சக்கரே. ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சவ் ஹம் நம ஹாம் நம ஷம் நம. ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளீம் சவ் ஹம் நம ஷம் நம புருவோர் மத்தியே ஆக்ஜா சக்கரே. ஹோம் ஹைம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சவ் ஹம் நம ஹாம் நம ஷம் நம.